அண்ணே மொத்தத்திலே 10 மாடு, இது 6வது மாடு. சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே எதிரும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த சோனையன் துணையோடு SVC இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகிற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் 6வது சுற்று நிகழ்ச்சியிலே அழைப்புகள் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு மூர்த்தி அவர்களுக்கு, மூர்த்தி அம்பலம் ஊர் அம்பலம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கரப்படுகிறது. தற்சமயம் 6வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த SVC இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி இந்த ஓரத்துல உட்கார்ந்துருக்க கொஞ்சம் தள்ளிருங்க, மாடு கடவுளத்திலே வருது. தம்பி கயிறு வச்சிருக்கவங்க நல்லா பின்னாடி தள்ளிருங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி முடியுது. காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி முடியுது. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே இந்த பேண்டுக்காரனே, அண்ணே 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 கொஞ்சம் தள்ளிருங்க, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்புராயப்பட்டி KKP கொம்பன் குருசு உரிமையாளர் பொன்னுச்சாமி சார் 501, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி VM ராஜாவின் மருது செவலை Jallikattu பேரவை சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் பொன்னமராவதி கழக ஒன்றிய செயலாளர் தொட்டியம்பட்டி சுப்பு அவர்கள் சார்பாக 1 இல்ல 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பு நேற்று ஒரே பந்தல் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பானா சிவலிங்கம் பானுமதி குடும்பத்தார்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பன்னாடு பரிசு சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி அப்ப நெத்தியில் வைக்கக்கூடாது, சட்டத்தில் வைக்கக்கூடாது. வடமாடு நலசங்க விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வடவாளம் கலியுக மெய்ய ஐயனார் துணையோடு தமிழ்நாடு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த அப்ப இந்த காரன்ல இருக்க தள்ளி உட்காருங்க. அப்ப இந்த காரன்ல உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. தளவாடத்தில் ஆடுது மாடு, எச்சரிக்கையா உட்கார்ந்துருங்க, தள்ளி உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாடு சோனையர் நிலையோடு திருமுக்காணிப்பட்டி SVP இணைந்த செல்வ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். தம்பி உட்கார்ந்திருக்கால் பின்னாடி வாயா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் SVG இணைந்த செல்வங்கள் கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்று பெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, SVC இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லம்பட்டியை சேர்ந்த சாவல்காரன் குழு சார்பாகவும் கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி சதீஷ் பிரதர்ஸ் சேவுவா காளையின் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்புராயப்பட்டி KKP கொம்பன் குஸ் உரிமையாளர் பொன்னுசாமி சார்பாக 501. நகரப்பட்டி VM ராஜாவின் மருது செவலை Jallikattu பேரவை சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் பொன்னமராவதி கழக ஒன்றிய செயலாளர் தொட்டியம்பட்டி சுப்பு அவர்கள் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? என்னைய மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க மஞ்சள் ரெட்டு மாதிரியே தெரியலையா? எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிங்க. இப்ப விசில் அடிச்சு ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க.
இந்த
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தமிழர் தேச கட்சி ஒன்றிய செயலாளர் சரவணன் சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் அப்படி இருங்க. சொல்லு, அவசரப்படாதீங்க. நீங்களே அவசரப்பட்டு உள்ள ஓடிடுவீங்க. இருக்கு பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் KK செல்வகுமார் அவரது காளை. அந்த காளை எப்படி முடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்க வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி தம்பி. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய கல்லம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் கல்லம்பட்டியைச் சேர்ந்த சாவல்காரன் குழு சார்பாக முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய 6வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டத்தினுடைய வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குறும்பலூர் சாமியார் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பிரதா வெள்ளையப்பத்தேவன் தர்சிகா நாச்சியார் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு புதுகை காடம்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ பிடாரை அம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி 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 அங்கிட்டு பேசுங்க தம்பி.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி கோபிராஜா கோபிராஜா சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் KK செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த சோனையன் துணையோடு SVC இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை. அண்ணே இங்க நிக்கிறாள் யார்? போ பின்னாடி வாங்க. மாடு கடவடத்துல வந்து வீரர்களுக்கு இடைஞ்சல. அப்ப இந்த முன்னாடி உட்கார்ந்துருக்காளே தம்பி, மேல ஏறி இருங்க, மேல ஏறி இருங்க. தம்பி டீம் வந்து உங்க மேல வெளியே போறா, பின்னாடி தள்ளிருங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர் அருமையண்ணன் ரகுபதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய்க் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உலகம்பட்டி எஸ்போதூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய செயலாளர் KNK சார்பாக 1 அல்ல 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் கல்வாச நாட்டை சேர்ந்த, அப்ப இங்க முன்னாடி நிற்கிறாள், இங்கிட்டு வந்துருக்கேன், மாடு தெரியல, இங்கிட்டு வந்துருக்கேன். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கல்லம்பட்டி என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலயா போட்டி? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் கடைசி 4 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்க. அண்ணே இங்க முன்னாடி நிக்கிறாங்க, இங்கிட்டு வாங்கப்பா. அப்ப இங்கிட்டு வந்துருங்க, உட்காருங்க, இல்லாட்டி உட்காருங்க, மாடு தெரியல. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட கல்வாசை நாட்டைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் சோடையன் துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். போட்டினா இதுலயா போட்டி? கம்பி அனல் பறக்க பொழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப அடிக்கல, நீங்க சும்மா இருக்க, நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்போ நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். தம்பி கீழே உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கடைசி 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? KK செல்வகுமார். அப்போ உட்காரக்கூடாது தம்பி, தம்பி உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க தம்பி, உள்ள உட்காரக்கூடாது. காளையா காளையர்களா? வாழ்ல ஒரு ஆளு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்டை விட்டு கொண்டு 17 நிமிடங்கள் 28 வினாடிகள், 17 நிமிடங்கள் 28 வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய திருச்சி KK செல்வகுமார் மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் சிறப்பித்த மிக சிறப்பாக விளையாடிய.